ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. சேமமே வேண்டி தீவினை பெருக்கி தெரிவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள் காமனார் தாதை நம்முடையடிகள் தம்மடைந்தார் மனத்திருப்பார். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி தெரிவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள் காமனார் தாதை நம்முடையடிகள் தம்மடைந்தார் மனத்திருப்பார். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி, நமக்கு க்ஷேமம் அப்படின்னு நினச்சிட்டு பல காரியங்களை நாம் செய்வோம். அந்த காரியங்கள்லாம் நம்முடைய தீவினையை பெருக்கும். தீவினைன்னா நம்முடைய பாவத்தை கூட்டும். நாம் நமக்கு நல்லதுன்னு தான் நினச்சிட்டு இருப்போம் உண்மையாக, ஆனால் அது நம்முடைய பாவத்தை கூட்டும். தீவினைங்கிறது நம்மை மீண்டும் மீண்டும் பிறக்கச் செய்கின்ற ஒரு காரியம். அது அதான் பாவம்தான். அதான் சேமமே வேண்டி தீவினை பெருக்கி நம்முடைய பாவத்தை கூட்டி நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கான வழியை வகுக்கும். அந்த மாதிரி காரியங்கள் அவை. திருவைமார் உருவமே மருவி, சாதாரண அர்த்தம் பெண்களிடம் நான் ஆசைப்பட்டு. ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாட்கள். ஒரு ஊமை இருக்கார், அவர் சொப்பனம் பார்க்குறார். ஊமனார் பேச முடியாதவர். அவர் சொப்பனம் பார்க்குறாருன்னா சொப்பனம் எவ்வளோ பயமாக இருந்தாலும் சரி அவரால் வெளியில் சொல்ல முடியாது சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் இவரும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கார், ஆனால் வெளியில் சொல்ல முடியாது, வெக்கம். அதே மாதிரி தான் ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய், அதை விட பழுதான காரியெல்லாம் ஆயின்னு இருக்கு இவருக்கு. ஒழிந்தன கழிந்த அந்நாட்கள், போன நாட்கள்லாம் இது மாதிரி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய். எப்படி ஒரு ஊமை தான் கண்ட கனவினை வெளியே சொல்ல முடியாதோ அதே மாதிரி தனக்கு நிகழ்ந்தவற்றை வெளியே சொல்ல முடியாதபடி ஒரு நிலைமை இருக்கு. அப்படியாக அந்நாட்களெல்லாம் கழிந்தன.
காமனார்த்தாதை நம்முடைய அடிகள் தம்மடைந்தார் மனத்திருப்பார். நம்முடைய அடிகள் இருக்காரே, நம்முடைய பெருமான் இருக்காரே, அவர் காமனார் தாதை. காமனார் தாதைன்னா மன்மதனுக்கு அப்பா, அதாவது கண்ணனை சொல்கிறார், பிரத்யும்னனுக்கு அப்பா அவர் அப்படிங்கிறத தான் அப்படி காமனார் தாதை. கிருஷ்ணன் அர்த்தம், காமனார் மன்மதன், மன்மதன் அவதாரம் பிரத்யும்னன், அவனுடைய அப்பா கண்ணன். அதான் காமனார் தாதைக்கு அர்த்தம். நம்முடைய அடிகள் நம்முடைய பெருமான் இருக்காரே அவர் தம்மடைந்தார் மனத்திருப்பார். பெருமானை போய் நாம் சேர்ந்தால் அவர் நம்முடைய மனசில் வந்து உட்காந்துருவார், அதான் அர்த்தம். தம்மடைந்தார் மனத்திருப்பார். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாம் உஜ்ஜீக்க உஜ்ஜீவிக்க வேண்டி நம்முடைய நாவினால் சொல்ல வேண்டிய திருநாமம் என்ன என்பதை நான் கண்டுகொண்டேன். அதுதான் நாராயணா என்னும் நாமம். நாமம் நான் உய்ய, அதாவது நாம் நான் உய்யன்னா நான் உஜ்ஜீவிக்க வேண்டி நாமம், நான் என்ன நாமங்கிறத நம் நாவினால் சொல்ல வேண்டிய திருநாமம் என்ன என்பதை நான் கண்டுகொண்டேன். அதுதான் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இப்படி இருக்கு பாருங்க பாசுரம் இன்னொரு படிச்சுடலாம். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி திருவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள் காமனார் தாதை நம்முடையடிகள் தம்மடைந்தார் மனத்திருப்பார். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.